அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்தில் சில நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கணும். அப்போ நுணுக்கங்களை தெரியாமல் நாம் தியரிக்கலாக நீங்கள் படிச்சிட்டு இருந்தீங்கன்னா தியரி சோறு போடாது. தியரி என்று சொல்லக்கூடிய ப்ராக்டிக்கலாக ஒரு வார்த்தை சொன்னால் எதிராளி என்ன செய்யணும், ஆமாம் இப்படித்தான் நடந்திருக்கிறது அப்படின்னு சொன்னால் தான் ஜோதிடம் ஜெயிக்கும். அப்போ தியரிக்கலாக நிறைய படிச்சுட்டே போயிட்டே இருக்கலாம். ஜோதிடத்தை தெளிவாக தெரிந்தவர்கள் என்ன சொன்னாங்கன்னா தியரிக்களை ஏற்றுக்கிட முடியாது. தியரிக்கல் என்பது என்ன சொல்லலாம்னா அது ஒரு ஓரங்க நாடகம் மாதிரி. ப்ராக்டிக்கலாக நம்ம ஜாதகத்தை பார்த்தோம்னு சொல்லணும். அதற்கு ஒரு 3 விதமான கருத்துக்களை நான் இங்கே பதிவு பண்ணுறேன். இது உங்களுடைய ஜோதிட அறிவுக்கும் ஞானத்திற்கும் கொஞ்சம் உரமூட்டுவதாக இருக்கும். இப்போ சூரியன் உச்சமாகிற இடம் மேஷம், சந்திரன் உச்சமாகின்ற இடம் ரிஷபம். ஓகேவா? அப்போ சூரியன் உச்சமாகின்ற இடமும் சந்திரன் உச்சமாகின்ற இடம் மேசம் ரிஷபம் நமக்கு தெரியும். ஆனால் சூரியன் உச்சமாகின்ற இடத்தில் சந்திரனும் சந்திரன் உச்சமாகின்ற இடத்திலும் சூரியன் இருந்தால் என்ன பலன்? இந்த உச்சனும் அந்த உச்சனும், இவர் இந்த பக்கம் அவர் அந்த பக்கம் இருந்தால் அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, கல்வி அறிவில்லாத ஒரு நபர், மனோநிலை பாதிக்கப்பட்ட ஒரு நபர் அந்த வர்க்கத்தில் இருப்பார். இப்போ சூரியன் உச்சமாகின்ற இடத்துல மேசத்தில் சந்திரன் இருக்கணும், ரிஷபத்தில் சூரியன் இருக்கணும். அப்படி இருக்கின்ற ஒரு ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் அழகாக கேட்கலாம், ஐயா உங்கள் வீட்டில் மனோநிலை பாதிக்கப்பட்டவங்க யாராவது இருக்காங்களா, இல்லை ஒன்றுமே படிக்காத ஒரு நபர் இருக்கிறாரா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க ஆமான்னு சொல்லுவாங்க.
இது ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, எங்கேயுமே இதை வந்து எங்கேயாச்சும் நீங்கள் நெட்டில் பிரட்டி பார்த்தீங்கன்னாலும் புஸ்தகத்தில் இருக்குது. இது குருவின் வாய்மொழியாக கேட்ட ஒரு அறிவு. அப்போ அந்த குருவின் வாய்மொழியாக கேட்ட அறிவை அப்போ குரு மூலமாகத்தான் ஜோதிடங்கள் நன்றாக படிக்க வரும். அதற்கு நமக்கு பிராப்தம் வேணும். எல்லாரும் வந்து என்ன செய்ய, எனக்கு குரு, எனக்கு எல்லா குருவாக இருக்கணும் அப்படின்னா அது உங்கள் ஜாதகம்தான் அதை முடிவு பண்ணணுமே தவிர நீங்களாம் முடிவு பண்ண முடியாது. உங்களுக்கு குரு இருந்து சொல்லிக் கொடுக்கணும்னு விதி இருந்தால் அந்த விதி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அந்த விதி இல்லாமல் நீங்களாக தேடி பிடிச்சி போய் ஏதோ நாளுக்கு ரெண்டு தெரிஞ்சுக்கணும்னா அது விதி தான். அதை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. அதற்கடுத்து சூரியன் நீசமாகிற இடம் துலாம், சந்திரன் நீசமாகின்ற இடம் விருச்சிகம். அப்போ உச்சமானவர்கள் உச்சமாகக்கூடிய இடங்களில் ரெண்டு பேரும் மாறி உட்கார்ந்தா என்ன பலன்னா, ரெண்டு பேரும் நீசமானவன் வந்து சூரியன் வந்து சந்திரன் வீட்டிலும், சூரியன் சந்திரன் நீசமாகிற வீட்டிலும், சந்திரன் வந்து சூரியன் நீசமாகிற வீட்டில் இருந்தால் அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, அமங்கலை பெண் அந்த வர்க்கத்தில் சீக்கிரமான ஒரு அமங்கலை பெண் வந்து அந்த வர்க்கத்தில் வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. கண்டிப்பாக அமங்கலை பெண் இருப்பாங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நேசமான இடத்தில் வந்து இவர் நீசமாகிற இடத்துல அவரும், அவர் நீசமாகிற இடத்துல இவரும் சூரியச்சந்திரன் தான். அப்போ இந்த சூரியச்சந்திரன் அப்படின்னு இந்த ஒரு இடத்துல உச்சமாகிற இடத்துல கிரகம் மாறி மாறி உட்கார்ந்துருந்தாங்கன்னா என்ன பிரச்சனை இருக்கும், நேசமாகிற இடத்துல மாறி மாறி உட்காந்துருந்தா என்ன பிரச்சனை இருக்கும்? இது ஒரு அற்புதமான கருத்து, இதை நல்லா பார்த்துக்கணும். அதற்கடுத்து எப்பயுமே சூரியனும் சந்திரனும் எதிர்கேந்திரம் பெற்றால், எதிர்கேந்திரன் ரெண்டு பௌர்ணமியில் சந்திப்பாங்க. சூரியன் இருக்கின்ற இடத்திற்கு 7ஆம் இடத்தில் வந்து சந்திரன் வருகின்ற காலம் நிறைந்த பௌர்ணமியாக இருக்கும். இந்த மாதிரி ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் எடுத்தவுடனே ஒரு கேள்விகளுங்க, உங்களுடைய வர்க்கத்தில் இன்டர்கேஸ்ட் மேரேஜ் யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க ஆமான்றுவாங்க.
ஆமான்றோம், ஆமையா பண்ணியிருக்காங்க ஐயா. முதல்ல என்ன செய்வாங்கன்னா வந்து எடுத்த உடனே அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒருத்தருக்கும் ஜோதிடம் வந்து புரியாது. எந்த கேட்காரு, நம்ம ஜோதிடம் நமக்கு பார்க்க வந்திருக்கோம், யார் யாருக்கோ கேட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு நிலைமை வந்து வரும். ஆனால் அவங்க அந்த கோணத்தில் தான் வருவாங்க. எனக்கு அப்படிங்கிற எண்ணம், தனக்கு என்று சொல்லக்கூடிய எண்ணத்தில் தான் அவங்க இருப்பாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு புரிய வைக்கணும். ஐயா, இன்னைக்கு இந்த ஒரு கிரக நிகழ்வு நடந்திருக்கிறது உங்கள் ஜாதகத்தில், உங்கள் முன்னோர்கள் செய்த ஒரு தவறுனால்தான் இந்த பௌர்ணமி தோஷம் வந்து, பௌர்ணமி என்பது ஒரு தோஷம், அமாவாசை என்பது ஒரு தோஷம். பௌர்ணமியில் வந்து பிறப்பதும் தோஷம்தான், அமாவாசையில் பிறப்பதும் தோஷம்தான். பௌர்ணமியில் பிறந்தால் வந்து தன்னுடைய ஜாதியை விட்டு கீழ் ஜாதி அப்படின்ட்டான், தன்னுடைய ஜாதியை விட்டு கீழ் ஜாதி அப்படின்ட்டான். கண்டிப்பாக வந்து அந்த பாதிப்பு இருக்கும். அதன் மூலமாக ஒரு வர்க்கம் வந்து என்ன சொன்னான்னா அவமானத்தை அடைஞ்சிருக்கும் அப்படின்னு நம்ம ஜோதிடர் படக்குன்னு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை நாம் தெரிஞ்சுக்கிடணும். இது ஒரு கணக்கு. சரி, சூரியனும் சந்திரனும் ஒரு ஜாதகத்தில் ஒன்று சேர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அது வந்து தகப்பன் வழி கர்மாவில் வந்து என்ன சொன்னால் தகாத உறவுகள். சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்ந்து வந்து அமாவாசை தோஷம் பெற்று விட்டது என்று சொன்னால் அங்கே தகாத உறவுகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருக்கும். அப்போ அந்த தகாத உறவு எப்படிங்கிறத நீங்கள் எப்படி எடுத்துக்கணும்னா, ரொம்ப கொச்சத்தனமாலாம் கேட்காதீங்க, ரொம்ப டீசெண்டாக கேளுங்க. உங்கள் வர்க்கத்தில் யாராவது இன்னொருத்தருடைய பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போயிட்டாங்களா, இன்னொருத்தருடைய மனைவியை கூட்டிகிட்டு போயிட்டாங்களா, அல்லது வந்து என்ன சொன்னான்னா ஒருத்தர் வந்து ஒரு அம்மா வந்து கல்யாணம் ஆகி புருஷன் இறந்து போயிட்டாரு, அந்த அம்மா ஒரு விடோவாக இருக்குது, அந்த மாதிரி பெண்ணை வந்து உங்கள் வீட்டில் வந்து யாராவது கட்டியிருக்காங்களா? ஒரு வாழ்வு கொடுக்கறதுக்கு, வாழ்வு நம்ம சைட்லேயே மைனஸ் இருக்குது, அங்கேயும் ஒரு மைனஸ் இருக்குது அப்படின்னு வரும்போது என்ன சொன்னான்னா அந்த மாதிரி கேட்டிங்கன்னா ஆமான்றோம். அமாவாசை என்பது என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு இருட்டடிப்பு. அமாவாசை என்பது ஒரு அப்படியே வந்து என்ன சொன்னான்னா ஒரு இருட்டு காலம். ஒரு 2 நாள் 2.5 நாளைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வந்து அது ஒரு இருட்டு காலமாகத்தான் இருக்கும். இரவில் போகும்போது என்ன சொல்கிறான்னா வந்து ரொம்ப வந்து நம்ம வந்து இரவு நேரங்களில் அமாவாசையில் பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. அந்த காலங்களில் வந்து என்ன சொன்னால் துர்ப்பிச்சா யோகங்கள், கண்டிப்பாக இருக்கும். அப்போ நம்ம வந்து என்ன சொன்னோன்னா அதில் கவனமாக இருக்கணும். அப்போ சூரியனும் சந்திரனும் சேர்வது, சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருப்பது ஒரு தோஷம்தான். தகப்பனாரை வலிமையாக்காது. அமாவாசை தோஷத்தில் போய் பிறந்தா தகப்பனார் வந்து என்ன சொன்னால் மைனஸ் தான். அதே சமயத்தில் பௌர்ணமி தோஷம் என்பது முழு பிரகாசமான நிலவு. அப்போ அந்த முழு பிரகாசமான நிலவு அப்படின்னு சொல்லி வரும்போது அங்கே வந்து என்ன சொன்னா ஒரு தோஷம் என்பது என்ன ரூபத்தில் வந்து நடக்கும் என்று சொன்னால், ஒன்று உங்கள் இதில் நடந்திருக்கா அப்படின்னு கேளுங்க, உங்களுக்கு க்ளோஸ் பிளட் ரிலேஷன் நடந்திருக்கான்னு கேளுங்க. அல்லைன்னா அமாவாசை தோஷத்தில் வந்து யார் பிறந்திருந்தாலும் அந்த அமாவாசை தோஷத்திலேயோ அல்லது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பௌர்ணமி திதிகளில் யார் பிறந்திருந்தாலும் உங்களுடைய குழந்தைகளை ஜாக்கிரதையாக வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக என்ன சொன்னான்னா இன்டர்கேஸ்ட் மேரேஜ் நடப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் வந்து கண்டிப்பாக அது வந்து உருவாக்கி விட்டுரும். அப்போ உருவாக்கி விட்டுரும். அதற்கடுத்து என்ன சொன்னால் அமாவாசை தோஷத்தில் வந்து குழந்தைகள் பிறந்து விட்டது என்று சொன்னால் அங்கே ஏதோ ஒரு விதத்தில் வந்து தவறு நடக்கப் போகிறது என்பதை நீங்கள் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கிடலாம். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னோன்னா ஒரு ஜாதகத்தில் வந்து லக்கணத்துக்கு 5ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்குது, அங்கே கண்டிப்பாக இருதார தோஷம் வந்துடும். அப்போ கவனமாக இருக்கணும். அப்போ அந்த இருதார தோஷங்களை வராமல் இருப்பதற்கு என்ன வழிகள் என்று சொல்லக்கூடியதை நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்போ இருதார தோஷங்கள் வந்து லக்கணத்துக்கு 5ல் சனி இருக்குதா, அந்த ஜாதகருக்கு முன்னாடி வர்க்கத்தில் பிறந்தவர்கள் யார் இருதார தோஷம் வந்து அப்பா வழி உறவுகளிலேயோ அம்மா வழி உறவுகளிலேயோ வந்து இருக்கும், இருதார தோஷங்கள் இருக்கும். அப்போ இந்த ஜாதகருக்கு 5ல் சனி 5ல் செவ்வாய் இருக்கிற காரணத்தினால கல்யாணத்தை லேட்டாக முடிக்கணும். கல்யாணத்தை நீங்கள் லேட்டாக முடிக்கலைன்னா என்ன நடக்கும் அப்படின்னா இவருக்கு இருதார தோஷம் வந்துடும். அப்போ பலவித கோணங்களில் வந்து என்ன சொன்னான்னா வந்து எப்பயுமே ஜாதகங்களை வந்து ரொம்ப நோண்டி நீங்கள் வந்து என்ன சொன்ன தியரிக்கலாக அப்படி இருந்தால் இப்படி, இப்படி இருந்தால் அப்படி அப்படின்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஜாதகத்தை பார்த்தவுடனே பலன் சொல்லணும். ஒரு ஜாதகத்தில் வந்து குருவும் ராகும் சேர்ந்திருந்தால் என்ன நடக்கும்? ஒரு ஜாதகத்தில் குரு ராகு சேர்க்கை. அப்போ அந்த குரு ராகு சேர்க்கை என்பது குருச்சண்டால தோஷம். அப்போ அந்த குருச்சண்டால தோஷம் என்பது என்ன செய்யும்னா விஷதோஷம் உடையது.
குழந்தைகளை பாதிக்கக்கூடியது, குழந்தை இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு தன்மையை உருவாக்கிவிடும். அது பிராமண தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க குரு ராகு சேர்க்கையை. அதே சமயத்தில் குழந்தை இல்லாமல் பண்ணிடும். குரு ராகு சேர்க்கை குழந்தை இல்லாமல் பண்ணிவிடும். ஏன்னா குரு என்பது குழந்தை, ராகு என்பது என்ன சொல்கிறான்னா வந்து ராகுவுடைய நட்சத்திரத்தில் வந்து ஒரு நட்சத்திரம் சதய நட்சத்திரம் கருக்கலைப்பு சார்ந்த ஒரு விஷயத்தை பண்ணிடும். அதனால தான் கரு களைதல் என்று சொல்லக்கூடிய அதாவது 3 மாதம் நிற்கும், 6 மாதம் நிற்கும், 9 மாதம் நிற்கும் போது வந்து இறந்து பிறந்துடும். இது குரு ராகு சேர்க்கையுடைய ஒரு பெரிய நெகட்டிவ். குரு ராகு சேர்க்கை என்பது என்ன சொன்னான்னா குழந்தைகளுக்கு தகப்பனார் வந்து என்ன சொன்னால் கர்மம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கிடும். குரு ராகு சேர்க்கை தகப்பனார் வந்து குழந்தைகளுக்கு கர்மம் பண்ணி கண்ணீர் வடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கிடும். இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து குரு ராகு சேர்க்கையில் ரொம்ப கவனமாக பார்க்கணும். அப்போ அந்த வர்க்கத்தில் வந்து என்ன சொன்னான்னா குழந்தைகள் வந்து தற்கொலை பண்ணிடுவாங்க. அப்பா அம்மா இருக்க அந்த குழந்தைகள் வந்து தற்கொலை பண்ணிடுவாங்க. அப்போ தற்கொலை பண்ணும்போது வந்து என்ன சொன்னால் நம்மளால் வந்து அதை அடுத்து என்ன செய்யணும், நம்ம உஷாராகி கொள்வதற்கு தான் தயாராக இருக்கணும். அப்படி வந்து நடக்காமல் இருப்பதற்கு அந்த காரக உறவு அப்படியே தூண்டி பார்த்துட்டே இருக்கோம். நம்ம என்ன செய்யணும், அந்த காரக உறவை சமன்படுத்தக்கூடிய இது வந்து செஞ்சிட்டே இருக்கணும். அப்போ இத்தனை விஷயங்கள் வந்து ஜோதிடத்தில் இருக்குது. இந்த ஜோதிடத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் என்ன சொன்னான்னா ஜோதிடத்தை வந்து நுணுக்கமாக படிக்கணும். அப்போ ஜோதிடத்தை நுணுக்கமாக படிக்க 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 என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கேட்கணும், நிறையா பார்க்கணும், நிறையா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் ரொம்ப படிக்கலாம். படிக்கிறதுலாம் வந்து ஈஸியானதை விட, ஈஸியானது என்பதை விட அதை கிரகிக்கக்கூடிய சக்தி நம்ம ஜாதகத்தில் வந்து நமக்கு அந்த அனுகிரகம் இருக்கிறதா என்று சொல்லக்கூடிய சக்தி. ரெண்டாவது எதுக்கோ வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து ஜோதிடம் பார்ப்பவர்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தோட நோக்கத்தோடு படிக்காதீங்க. அது உங்களுக்கு தவறாக வந்து வந்துவிடும். சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது எப்போ சம்பாதிக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது, அப்பப்போ பண்ணிக்கலாம். ஜோதிடம் படிப்பது பிறருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா நம்மால் முடிந்த வந்து கருத்துக்களை சொல்லி அவர்களை வந்து கரையேற்றுவதற்காக படிக்கணுமே தவிர ஜோதிடத்தை படித்த கோடீஸ்வரன் ஆகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சந்ததிகள் நல்லா இருக்கு. பிறருடைய கர்மா, அந்த பிறருடைய கர்மாவை வந்து என்ன சொல்கிறான்னா பிறருடைய கர்மாவை எடுத்து சொல்லும்போது என்ன சொல்கிறான்னா வந்து அந்த கர்மாவுக்கு நீங்கள் வழி சொன்னீர்கள் என்று சொன்னால் அதோடைய பங்கம் வந்து நம்மளை வந்து நிற்கும். அப்போ ஜோதிடர்கள் அனைவருமே என்ன சொன்னால் மாதம் ஒரு முறை கண்டிப்பாக அன்னதானம் போடணும். ஒன்றா அமாவாசையில் போடு, இல்லை பௌர்ணமியில் போடு. போட்டால் ஜோதிடம் தப்பிச்சான். ஏன்னா ஜோதிடர் தப்பிக்க முடியாது, நடக்காது. ஏன்னா நம்ம வந்து எந்த ரூபத்தில் வந்து என்ன சொன்னால் கர்மாவை வந்து நம்மகிட்ட தள்ளி விடுவதற்காக எல்லாருமே எத்தனிக்கிறாங்க. எப்படி எத்தனிக்கிறாங்கன்னா, அவர்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா பிரச்சனை தீரணும். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா பணத்தை பற்றி கவலையை விட மாட்டான். தூக்கி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கொடுத்த நாள் வந்து என்ன சொன்னால் காரியத்தை வந்து நம்ம அடுத்த சந்ததி நல்லா இருக்க வேண்டும் என்று சொல்லி வந்து என்ன சொல்கிறான்னா எல்லாருமே ஒரு ஆதிபத்தியமுடைய அமைப்பில் தான் இன்றைக்கி இருக்காங்க. சில பேர் வந்து என்ன சொன்னால் 10 பேரில் 2 பேர் என்ன செய்வான்னு தெரியுமா, இவ்வளோ பணமா அவ்வளோ பணமா, ஐயையோ அப்பத்தா பாட்டி பூட்டிம்பா. அதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி இருக்கிறவங்க 10 பேர் எடுத்தீங்கன்னா 8 பேர் என்ன சொன்னான்னா எனக்கு தீர்வு வேண்டும், சரி பண்ணி கொடுங்க. நான் வந்து என்னுடைய கஷ்டங்கள் என்னுடைய சந்ததிகள் படக்கூடாது, என்னோட முன்னோர்கள் பண்ணிய தவறுகளை வந்து நான் சரி செய்யணும். நான் சரி செய்து என்னுடைய சந்ததிகளுக்கு அது பாதிக்காமல் இருக்கணுங்கிற நோக்கத்தில் தான் இன்றைக்கி ஜாதகம் பார்க்க வர்றவங்க வர்றாங்க. சில பேர் இருக்காங்க என்ன சொன்னால் கெட்டிச்சேர் கட்டிட்டு வருவான். 10 மணி நேரம் பிரயாணத்தில் வந்துட்டு என்ன சொன்னேன்னா, ஐயோ நான் பார்த்துட்டு போகணுன்னு தான் வந்தேம்மா, எதுக்கு பிறகு பார்த்துட்டு போகணுன்னா இதை ஆன்லைன்லேயே பார்த்துட்டு போயிட வேண்டியதானே. அப்போ ஏதோ வந்து என்ன சொன்னால் ஜோதிடரே வந்து என்ன சொன்னான்னா அவர் வந்து கடையை திறந்து வச்சுருக்காருன்னு எதுக்காக வச்சுருக்காரு? அவருடைய பொண்டாட்டி வழியில் பிழைக்கணுங்கிறதுக்காக தான் வச்சுருக்காரு. வந்து என்ன சொன்னால் அவர்கிட்ட வந்து என்ன சொல்லுவான், என்ன சொல்லுவான்னா தெரியுமா, ஐயா நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னா. அப்போ இவர் வந்து ஜோதிடம் பார்க்குறவர் என்ன கோடீஸ்வரனாக இருக்கார்? அப்படியெல்லாம் கோடீஸ்வரனாக இருக்க மாட்டார். அது சும்மா வந்து என்ன சொன்னேன் எல்லா விதத்துலையும் வந்து என்ன சொன்னேன்னா பந்தா பண்ணிக்கிட்டு வந்து என்ன சொன்னேன் எனக்கு கோடி இருக்க. எந்த ஒரு ஜோதிடரும் என்ன சொல்கிறான்னா அவருக்கு இந்த கர்மா என்பது என்ன சொல்கிறான்னா வந்து புதன் என்று சொல்லக்கூடிய கிரகம், புதன் என்று சொல்லக்கூடிய கிரகம் சூரியனோடு மெல்ட்டாகி கிடக்கும். அப்படி இருக்கிறவர் தான் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா ஜோதிடத்தை நுணுக்கமாக சொல்லணும். புதன் வந்து அஸ்தங்கம் ஆகணும். இல்லை வந்து என்ன சொன்னான்னா புதன் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த கட்டம் இருக்கு இல்லையா, எந்த கட்டம், பாதம், இது சாரி அது என்ன சொல்கிறான்னா பாவக்கட்டம் இருக்கு இல்லையா, அந்த பாவக்கட்டத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்துருக்கும். பாவக்கட்டம்னு ஒன்று இருக்கு இல்லையா, ராசி இருக்குது அம்சம் இருக்குது. ஆனால் பாவக்கட்டத்தில் வந்து என்ன சொன்னான்னா இணைந்திருந்தால் அவர் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா நல்லா ஜோதிடம் வரும். பாவக்கட்டத்திலேருந்து இணைஞ்சிருக்கணும். அப்போ அந்த பாவக்கட்டத்தில் வந்து இணைஞ்சிருந்தவர்களுக்கு ஜோதிடம் நல்லா வரும், நல்லா சொல்லுவாங்க. அதனால் புதனுக்கு வந்து எப்பயுமே அஸ்தங்க தோஷம் கிடையாது. ஏன்னா ஓரத்திலே இருக்கிற மனுஷனுக்கு எப்படி அஸ்தங்க தோஷம் முடியாது, அதுக்கு ஒரு அஸ்தங்கம் அப்படிம்பாங்க, அதெல்லாம் கிடையாது. அதனால் நான் சொல்லுகின்ற இந்த கருத்துக்களை வந்து நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அப்போ சூரியன் சந்திரனை வைத்து வந்து 2 பாயிண்ட் எடுக்கலாம், செவ்வாயை வச்சு ஒரு பாயிண்ட் எடுக்கலாம். சூரியனும் சந்திரனும் எதிர்கேந்திரம் பெற்றால் அது என்ன செய்யும் அப்படின்னு எடுக்கலாம். இத்தனைக்கு என்னையா தீர்வு அப்படின்னு கடைசியில் எல்லாரும் கேட்பீங்க இல்லையா? இத்தனைக்கு தீர்வு இந்த மாதிரி வந்து என்ன சொன்னான்னா வந்து சூரியன் வந்து அது ஏற்கனவே அந்த வீடியோவை நல்லா நீங்கள் இன்னொரு தடவை ரிவைண்ட் பண்ணி போடுங்க, போட்டு படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா புரியும். அதனால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் செய்ய வேண்டியது எப்பயுமே எந்த ஒரு மனிதனும் இந்த மாதிரி வந்து சூரியன் இருக்க வேண்டிய இடத்துல சந்திரன் உச்சமாக வேண்டிய இடத்துல சந்திரனும், சந்திரன் உச்சமாக வேண்டிய இடத்துல சூரியனும், சூரியன் நீசமாகிற இடத்துல சந்திரனும், சந்திரன் நீசமாக வேண்டிய இடத்துல சூரியனும், அதற்கடுத்து இன்னும் சூரியனும் சந்திரனும் எதிர்கேந்திரம் பெற்றவர்கள். இவர்கள்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா அமாவாசை என்றும் பௌர்ணமி என்றும் கண்டிப்பாக விரதம் இருக்கணும். அவ்வளோதான் ரெமெடி. அன்றைக்கு நீங்கள் சுய தொழில் செய்பவராக இருந்தால், எப்படி நம்மள மாதிரி ஜோசியம் பார்க்குறவராக இருந்தால் அன்றைக்கு அலுவலகத்திற்கு விடுமுறை விட்டு விட வேண்டும். மாதத்தில் 2 நாள் ஐயா எங்களுடைய அலுவலகம் அமாவாசையிலும் பௌர்ணமியிலும் இயங்காது, அன்றைக்கு நாங்கள் என்ன செய்வோம் என்று சொன்னால், உங்களுடைய குலதெய்வம் என்று சொல்லக்கூடியது பெண்ணாக இருந்தால் பௌர்ணமி என்னைக்கு போய் அன்றைக்கு வந்து அங்கே போய் வேலையை நடத்திருங்க. உங்களுடைய குலதெய்வம் ஆணாக இருந்தால் அமாவாசையில் போய் வந்து அன்றைக்கி என்ன செஞ்சுருங்க, அங்கே போய் நீங்கள் வந்து என்ன செய்யணும், கண்டிப்பாக கோயிலில் குலதெய்வம் கோயிலில் போய் வந்து என்ன சொன்னான்னா நல்லா போய் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துருங்க. நல்லா போய் வாங்க சாமியை கும்பிட்டு துண்டை விரிச்சு படுத்துருங்க. தோஷத்தை அவர் வாங்கிக்கிடுவார், இல்லைன்னா நம்ம சுமக்க வேண்டியது வரும். அதனால் நான் சொன்ன அமைப்பு உடையவர்கள் இந்த கர்மாக்கள் தொடர்ச்சியாக நம்முடைய வர்க்கத்திற்கு தொடராமல் இருப்பதற்கு நாம் செய்ய வேண்டியது அமாவாசை பௌர்ணமி காலங்களில் வந்து விரதம் பிடித்து விடுங்கள். சுயதொழில் பார்ப்பவராக இருந்தால் அன்னைக்கு சுயதொழிலுக்கு லீவ் விட்டுறணும், ஆயுதத்தை பிடிக்கக்கூடாது. அதே சமயத்தில் குலதெய்வத்திற்கு போய் ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை என்றும், பெண் தெய்வமாக இருந்தால் என்ன, பெண் தெய்வமாக இருந்தால் என்ன செய்யணும், பௌர்ணமி என்னைக்கும் போய் வழிபாடு பண்ணுங்க. இந்த 2 நாள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, கண்டிப்பாக தொழில் பார்க்கக்கூடாது. உபவாசம் 2 தடவை இருந்துடணும். சாயந்தரம் 4 மணிக்கு மேலே அழகாக அற்புதமாக சமையல் பண்ணுங்கள். வடை பாயாசத்தோடு சாப்பிடுங்க, கர்மாக்கள் குறையும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.